வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வயநாடில் ஏற்பட்ட துயரம் அது வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஏன்னா இரவு தூங்கிட்டு இருக்கவங்க அப்படியே அடிச்சுட்டு போகிறாங்க. இதற்கு சரி வந்து இது வந்து இயற்கை அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா இயற்கை இல்லைங்க, மனித தவறுகள் தான் காரணம். ஏற்கனவே ரெண்டு மூணு கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட் என்ன, கடைசியாக கஸ்தூரி ரங்கன் க கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட் என்ன? நீங்கள் ஒரு இடத்துல வந்து ரிசார்ட்டு, ஆடம்பர மாளிகைகள் நிறைய கட்டுறீங்க, அது அங்கே இருக்கக்கூடிய நிலப்பரப்பை அங்கே வாழும் மக்களை பாதிக்கும்னு உங்களுக்கு தெரியாதா? சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு பூமியை பாதுகாக்க வேண்டும் சொல்லும்போது நேற்று ஒரு இடத்துல ஒரு மணிக்கு பெரிய தண்ணி வந்து வருது, மழை பெஞ்சு நிலச்சரிவு ஏற்படுது. ஒரு மணிக்கு வந்ததை அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெஸ்கியூ அந்த படையில் அவங்கள கூட்டிகிட்டு இன்னொரு இடத்துல கொண்டு வந்து தங்க வைக்கிறாங்க. அதில் வந்து அடிக்குது. இப்போ ஏற்கனவே ஒரே இடத்துல மக்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு மக்கள் இருக்காங்க, அவங்கள எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து அங்கே அடித்து, அதாவது மொத்தம் நாலு இடத்துல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இப்போ இப்போ கணக்கு படி சொன்ன பிறகு பார்த்தா முப்பத்தி ஆறுங்கிறாங்க. ரொம்ப அதாவது என்னென்னா இதை வந்து என்னென்னா நம்ம எப்படி சொல்கிறதுனா இது எல்லாருமே காரணம். ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து இயற்கை அப்படிங்கிற ஒன்றோட நம்ம வந்து போட்டி போடுறது. இப்போ இங்கே கூட பாருங்கள், மீத்தேன் திட்டம், இதெல்லாம் நிறையா திட்டங்கள் நிறைய நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். டெக்னாலஜி அவசியம்தான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை, மக்களின் வாழ்வாதாரத்தை தாண்டி இயற்கையை அழித்தால் மனிதனுக்கு என்ன பேராபத்துகள் விளையுங்கிறதுக்கு இது ஒரு சான்று. இதில் இன்னொரு விஷயம், இந்த விஷயத்தில் வந்து ஏன் முன்னாடியே எல்லாரையும் கணிக்கக்கூடிய வானிலை ஆய்வு மையம் முப்பது அந்த அந்த முப்பது அளவுகோல் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு, ஏன் இதை கவனிக்க தவறிவிட்டது? அது கவனிக்க தவறிடுச்சு ஒன்று. இதை வந்து இதை சொன்னால் தானே அங்கே மாநில அரசு பேரிடர் நிவாரணம் எல்லாம் அலர்ட் ஆக முடியும். ஒருவேளை அப்படி சொல்லியிருந்ததுன்னா ஏன் அலர்ட் ஆகாமல் இருந்தாங்க? இவ்வளவு மழை பெய்யும், ஏன்னா ஒரு சொல்கிறோம்ல, இப்போ மழை இங்கே பெய்யுது எல்லாரையும் அங்கே ஓரமாக உட்காருங்கன்னெலாம் சொல்லிட்டோம். இந்தியாவில் அதிநவீன வசதிகள் இருக்குது, என்னென்னமோ பண்ணுறோம் அப்படிங்கிறோம். அப்போ ஏற்கனவே நம்ம இந்த வாதத்தை சொன்னோம். இங்கே கூட தமிழ்நாட்டில் கூட மழை இவ்வளோ தான் பெய்யும்னாங்க இந்திய தேசிய மையம் வானிலை மையம். ஆனால் அதை விட அதிகமாக பெஞ்சது. நீங்கள் இருக்க முதல்வர்லேருந்து எல்லாம் குறை சொல்லி வானிலை ஆய்வு மையத்தையே குறை சொன்னாங்க. அப்போ நிறைய பேர் அப்படிலாம் இல்லை, கரெக்டாக தான் சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இப்படி இவங்க வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்கலாம். இப்போ rahulgandhi வரப்போகிறதா சொல்கிறாங்க. ஏன்னா அவர் தான் அந்த தொகுதி எம்பியாக இருந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த rahulgandhi எந்த ஒரு இடத்துக்கும் போயிடுவார். இப்போல்லாம் பாதிக்கப்பட்ட எல்லா இடத்துக்கும் போகிறாரு, சரியான நடவடிக்கை போகணும். மத்திய மாநில அரசுகள் வேகமாக தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏற்கனவே கமிட்டிகள் போட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை பாதுகாக்க வேண்டும்னு ஒரு கமிட்டி போட்டு நிறைய அறிக்கை கொடுத்துருக்காங்க. கடைசியாக கஸ்தூரி ரங்கன் அறிக்கை நமக்கு தெரிஞ்சு அவங்க இதற்கு மேல் இந்த இடத்த வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, டெஸ்ட்ராய் பண்ணுறீங்க அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லியிருந்தா நமக்கு எனக்கு ஞாபகம். அந்த கஸ்தூரி ரங்கன் அறிக்கையில் இதற்கு முன்னாடி இன்னொருத்தர் கொடுத்தாங்க, அதுவும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. இப்போ என்ன பயம்னா, வயநாடை பார்த்தோன்னா நமக்கு நமக்கு நீலகிரி, கொடைக்கானல் இங்கெல்லாம் மலைகள் இருக்குது, அங்கே ஏகப்பட்ட அத்துமீறல்கள். இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம், பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாதும்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வீடு கட்டக்கூடாதும்பாங்க. எல்லாம் ப்ளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கு எவ்வளோ பெருசாக போயிட்டு இருந்துச்சு. அந்த விதிகளை மீறி கட்டினது, விதிகளை மீறி நிறைய இடத்துல கட்டுறாங்க. அப்படி ஏன்னா இன்றைக்கி வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஏழ்மையான மக்கள். எனக்கே நல்லா தெரியும், அங்கே போனதுனால சொல்கிறேன். வயநாட்டில் ரொம்ப ஏழ்மையான மக்கள், ரொம்ப அழகான ஒரு அந்த ஒரு இடத்த வந்து இன்றைக்கி வந்து இப்போ இதை பார்க்கும்போது இது இன்னும் அதனுடைய என்னென்னா கோரத்தாண்டவம்லாம் போடுறாங்க. இயற்கை வந்து கரெக்டாக தான் இருக்குது. நம்ம வந்து இயற்கையை வந்து மாற்றும் போது இந்த மாதிரியான சிக்கல்கள் வருது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ வந்து rahulgandhiயோ மற்ற யாரோ கேட்குற கேள்வி என்ன, நீங்கள் அங்கே எந்த ஆட்சி இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த அங்கே இந்த அளவுக்கான கட்டடங்களை கட்ட அனுமதித்தது யார்? இது இங்கே மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல உத்தரகாண்ட்லேருந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி சுற்றுலாத்தலத்தில் எல்லாமே ஒரு முறைப்படுத்தல் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கே, இதுக்கு யார் காரணம்? எல்லாத்தையும் தாண்டி நமக்கு என்ன கோவம் வருதுன்னா, டக்குன்னு நைட்டு வந்து தூங்குறாங்க, டக்குன்னு அடிச்சுட்டு போதுன்னா கொஞ்சம் யோசனை பாருங்க. அதெல்லாம் நம்ம யோசிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு மோசமான ஒரு விஷயம். இல்லைன்னா நம்ம இப்போ அரசியல் மட்டும்தான் பேசலாம்னு பேசிகிட்டு இருந்தோம், இதை வந்து நம்மளால் ஜீர்ணிக்க முடியல. இப்போ இவங்க இப்போ இவங்க பண்ண தப்புக்கு அவங்க எப்படி பொறுப்பாவாங்க? ஒன்று, எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் தான், நீங்கள் வந்து இடம் கட்டிட்டீங்க எல்லாம் ரைட்டு, வானிலை மையம் ஏன் கவனிக்க க கணிக்க தவறிவிட்டது? அப்போ வந்து இயற்கையை மீறி இயற்கையை வந்து உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து சில நேரத்தில் வரணும், அது அது வந்து உங்களால் கணிக்க முடியாதா? ஆனால் அதையும் ஒத்துக்க மாட்டீங்க. இல்லை இல்லை, இப்போ தனியார் ஆய்வு ஆய்வாளர் என்ன சொல்கிறார், இன்னும் மழை இருக்குங்கிறார். அப்போ என்னென்னா ஒரு ஒரு இடத்துல அவங்க வாழ்வாதாரம் போச்சு, உயிர் போச்சு, முதல்ல உயிர், அதுக்கு தாண்டி உயிரோடு இருக்கவங்களுக்கு வாழ்வாதாரம் போச்சு, இதுக்கு மேலே அவங்க வீடு கீடு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது எல்லாரும் ஒரு மறுபரிசீலனை செய்ய இந்த தடவை rahulgandhi ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்கள் போன்னு சொல்லிட்டு இப்போ அங்கே ஏன்னா காங்கிரஸில் இருக்க நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் வேகமாக போய் ரெஸ்கியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயம். மத்திய மாநில அரசுகள் விரை விரைவாக கவனம் எடுக்க வேண்டும். இது rahulgandhi தொகுதியினால் கூடுதல் முக்கியத்துவம் வருதில்லை மாற்று கருத்தில். ஏன்னா நாடாளுமன்றம் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசிட்டு அவர் போகிறாங்கிறாரு, ஒரு நல்ல முடிவு. தொடர்ந்து நம்மளும் பேசுவோம், எல்லாரும் இதான் சொல்லுவாங்க, இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாது, இனிமேல் இப்போ நடந்ததுக்கு என்ன பொறுப்பு? நம்ம என்ன கேட்குறோம், அந்த ஏற்கனவே இருந்த அறிக்கையை யார் உதாசீனப்படுத்துவது? இப்போ ஒரு பத்து நாள் பேசிட்டு பதினஞ்சு நாள் இதே மாதிரி பண்ணுவோம். இப்போ தான் டெல்லியில் வந்து அந்த முறைப்படுத்தணும் கட்டடத்தைங்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏற்கனவே பிஜேபி ஆட்சி பத்து வருஷம் இருந்தது, அப்போ என்ன பண்ணாங்க? ஆம் ஆத்மி ஆட்சி வந்து ஒரு வருஷம் வந்தது. அந்த மூன்று இறந்து போன ஐஏஎஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அவங்களுடைய குடும்பத்தை நிலவர இது என்ன நினைவு, அது ஹெட் குவார்ட்டர்ஸில். நீங்கள் என்னென்னா ஹெட் குவார்ட்டர் நம்ம என்ன கேட்குறோன்னா, இது இது வந்து ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்களோ யா என்ன நடக்கு, அது உடனே பத்து பயிற்சி மையங்களை மூடுறது. நம்ம என்ன கேட்குறோம், என்னங்க ஒரு சம்பவம் நடந்தால் தான் முடிவீங்களா? ஒரு கள்ளச்சாராய இறப்பு நடக்குது, உடனே எல்லா இடத்துலையும் கள்ளச்சாராய ரெய்டு பண்ணுறோம். ஒரு கொலை நடக்குது, உடனே ரவுடிகளை சுற்றி போலீஸார் வலைவீச்சு அப்படின்னா நம்ம என்ன யோசிக்கிறோம்? இயற்கையில் என்னங்க அதெல்லாம் முதலே பண்ணியிருக்க வேண்டியதானங்க.
அப்புறம் தான் திடீர்னு ஞாபகம் வருது, எல்லாத்தையும் வேகமாக கண்டுபிடிக்கிறவங்க போது, ஓ கொடநாடு, கொடநாடு எப்போங்க கண்டுபிடிப்பாங்க? ஆமாங்க, இன்னொரு அறுபது வருஷம் எழுபது வருஷத்தில் கண்டுபிடிச்சிருவாங்க. அறுபது வருஷம் அப்போ சொல்லுவாங்க கொடநாடு என்ற ஒரு கேஸ்னால் மக்களுக்கு புரியாது அப்போல்லாம், அப்போ கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து எந்த ஆட்சியாக இருந்தாலும் தொடர்ந்து ஏழை மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் விரோதமாக இருக்குங்கிறது தான் ஒரு மறுக்க முடியாத உண்மை. டெக்னாலஜி வளரலாம், எல்லாமே டெக்னாலஜியை போயிட்டால் இந்த மாதிரியான ஆபத்துக்கள் வரும். ஏற்கனவே நம்ம சென்னையில் மழையை பார்த்தோம், மேலே இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை நமக்கும் அந்த ஆபத்து. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது அவங்களுக்கு வந்து இறந்து போனவர்கள் அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த எண்ணிக்கை இதோடு நிற்கணுங்கிறத நம்ம வேண்டிக்கணும். இதை rahulgandhi அவர்கள் வந்து மறுபடியும் போய் பார்த்து, ஏன்னா நிறையா நிவாரணம் நிவாரணம் அறிவித்தாலும் என்ன பண்ண முடியும்? ஆனால் நிவாரணம் அறிக்கிறது நல்ல விஷயம்தான். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.